சேர் எடுத்து
சரி
பின்னாடி போடக்கூடாது, அங்கே போடுறாரு, அங்கே தான் போடுறாரு பார்த்தீங்களா?
ஏ பூவே அங்க போகணுப்பா, அந்த கடைசியில போடு.
ஒன்று இந்த கடைசி இல்லைன்னா அந்த கடைசி. Bonus.
Third.
அவுட்டா?
3 point. 3 point.
அவனும் பிடிக்கிறான், இவனும் பிடிக்கிறான்.
வாடா வாடா, ஏய் வாடா.
Bonus.
எவ்வளோ தரணும்?
வேண்டிய அணி Phoenix Kanchi Kanniyam Nagar A ready பண்ணிக்காங்க சார். கன்னியம் நகர் தங்கமணி ஏ அணியினர், பீனிக்ஸ் காஞ்சி. இந்த இரு அணிகளும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டிக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கன்னியம் நகர் ஏ அணியினர். KSC 4, new friends Vegamangalam 8. 4 புள்ளி முன்னிலை நியூ ஃப்ரெண்ட்ஸ் வேகாமங்கலம்.
ஒரு பாயிண்ட் 1.
10-4, 6 புள்ளி முன்னிலை நியூ ஃப்ரெண்ட்ஸ் வேகாமங்கலம்.
2 பாயிண்ட்.
அண்ணா ரெண்டு கொடுத்தீங்களா ஒண்ணா? ஓகே தேங்க்ஸ்ண்ணா. 11-4 முன்னிலை new friends Vegamangalam.
சொல்றா.
Sir local committee டைமருக்கு நேரம் டைமர் நான் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா.
ஆமாக்கா ஆமாங்க, நான் தாங்க பேசுகிறேன். நீங்கள் ஃபோனே பண்ணலையாக்கா காலையிலேருந்து?
ஏன்னா அந்த வழியில் இருக்கவங்க கொஞ்சம் நவருங்க. ஏங்க
காலையில் இல்லை இல்லை, இன்னும் 2 மேட்ச் இருக்குது. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நாங்கள் சாப்பிட்டு வரோம். சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
சாப்பிட்றாங்க. வேணாம் வேணாம், நீ சாப்பிடு.
அவனா மிஸ் ஆகாத ஒரு காட்சி.
KSC Mamandur 5, New Friends Vegamangalam 15. New Friends 16, KSC Mamandur 5. 11 புள்ளி முன்னிலை நியூ ஃப்ரெண்ட்ஸ் வேகாமங்கலம். இரண்டாவது அரையிறுதியில் விளையாடக்கூடிய அணிகள் Phoenix Kanchi, Kanniyam Nagar A. Ready பண்ணிக்கோங்க சார்.
போலீஸா? போலீஸா?
இல்லை இல்லை.
ஆ, என்ன ஒர்க் பண்ணுற?
ஆ,
என்ன ஒர்க் பண்ணுற?
ஒர்க்கில் எதுவும் பண்ணல, வீட்டில் தான் இருக்கிறேன்.
அவரா? அவருக்கு பிளாக் கலர் டிஷர்ட்டு காலேஜ்.
அவர் வீட்டில் தான்.
எல்லோரும் வீட்டில் தான்.
இல்லை இல்லை, அவர் வந்து இது லோன் ஆஃபீஸுக்கு வேலை போகிறார்.
போர்டை மூன்றாவது பாடகர் ஒன்று புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். பார்ப்போம் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா என்று. இரண்டாவது அரையிறுதியில் விளையாடக்கூடிய அணி பீனிக்ஸ் காஞ்சி,
இது ராணிப்பேட்டையா?
கன்னியம் நகர் ஏ.
உங்கள் ஊரா?
இந்த இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வேலூரா?
இந்த போட்டி நிறைவடைந்த உடனே
காலையும்
ஆமாம் சார்.
அழைத்த உடனே ஆடு. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
வெயில் பக்காவாக போக மாட்டார், எப்போனா தான்
KSC Mamandur 7, New Friends Vegamangalam 18.
போட்டார்.
Phoenix Kanchi, Kanniyam Nagar A. இந்த இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அழைத்த உடனே ஆடுகள் வந்துவிடும்.
19 New friends Vegamangalam, KSC Mamandur 7. 8 KSC Mamandur, 19 new friends Vegamangalam.
Ocheri பாரு.
Ocheri இந்த ஓச்சேரி தானா? காஞ்சிபுரம் ஓச்சேரியா?
இந்த ஓச்சேரி.
ராணிப்பேட்டை ஓச்சேரியா? பணப்பாக்கம் நெமிலி.
கேட்கறதுக்கா வாங்குறதுக்கா? ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா, நான் தானே.
லோடி மூன்றாவது கடைசி 2 நிமிடம். மாமண்டூர் KSC 9, new friends Vegamangalam 19. Sir last 2 minute sir. Kanniyam Nagar Phoenix Kanchi. இந்த போட்டி முடிந்த உடனே ஆடுகளம் வர வேண்டும். லேட் பண்ணக்கூடாது சார். லாஸ்ட் 1 மினிட், கடைசி 1 நிமிடம் சார். போட்டி நிறைவடைந்தது. பீனிக்ஸ் காஞ்சி, கன்னியம் நகர் உள்ளாங்க.